திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் கோவிலில் பிரம்மோற்சவம் நடைபெற உள்ளதை ஒட்டி திருத்தேர் வெள்ளோட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள 2000 ஆண்டுகள் பழமையான நடுநாட்டு திருப்பதி என அழைக்கப்படும் உலக புகழ்பெற்ற வைணவ தலமான உலகளந்த பெருமாள் என அழைக்கப்படும் திரு விக்ரம சுவாமிகள் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் பங்குனி மாத 10 நாள் உற்சவம் ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டு திருவிழா கடந்த 13ஆம் தேதி பந்தக்கால் நடப்பட்டு தினசரி நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து இன்று உலகளந்த பெருமாள் கோவில் தேரின் மரச்சக்கரங்களுக்கு பதிலாக இரும்பு சக்கரம் மாற்றப்பட்டு தேர் வெள்ளோட்டமானது திருக்கோவிலூர் நகரின் கிழக்கு தெரு, தெற்கு தெரு, மேற்கு வீதி, யூனியன் ஆபீஸ் ரோடு வழியாக வெள்ளோட்டம் நடைபெற்றது. தேரானது மீண்டும் தேர் முட்டியை வந்தடைந்தது. இந்த நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து கோவிந்தா கோவிந்தா என முழக்கங்களை எழுப்பினர்.